இது வந்து கோபி கவர்மெண்ட் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சொசைட்டிக்குமே அப்புறம் நேரடியாக வியாபாரிகள் வந்து வெட்டிக்கிறாங்க வைங்களேன். பாசன முறை வந்து நேரடி பாசனங்க. அதில் வந்து ஒரு ட்ரம்மு செட் பண்ணி அதில் ஜீவாமிர்தம் 16 mm டேப் வழியாக ஒவ்வொரு தண்ணிக்கு விடுவோம், அல்லது 2 தண்ணிக்கு ஒருக்கா அதில் கலந்துடுவோம். மீனமிலம் ஒரு தண்ணிக்குமே ஒரு ஜீவாமிர்தம் 2 தடவை விட்டோம்னா மீனமிலம் ஒரு தடவையுமே, அதோட புண்ணாக்கு கரைசல் 9லேருந்து 10 வருஷம் அந்த ஐடி ஃபீல்டில் தான், இந்த சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரீஸில் இருந்தாங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். இந்த 6-7 வருஷமாக வந்து இந்த முழு நேர விவசாயியாக இருந்துட்டு வரணும் வைங்களேன். இந்த ஜாப் ரிசைன் பண்ணிட்டு வந்து.
ஹாய் ஹலோ வணக்கம் and welcome back to Smart Vivasayi. நான் உங்க உதயா. இன்னைக்கு நம்ம ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் பக்கத்தில் அம்மாபாளையம் அப்படிங்கிற கிராமத்துக்கு வந்திருக்கோம். இங்கே நஞ்சப்பன் அப்படிங்கிற MCA முதுகலை பட்டதாரி இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு வராரு. இவர் ஐடியில் 10 வருடங்களாக பணிபுரிந்து அந்த ஐடி வாழ்க்கையெல்லாம் வேணாம், நான் என் கிராமத்துக்கே திரும்பணும், நஞ்சில்லா உணவை தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லி எங்கள் கிராமத்துக்கு வந்து இப்போ கடந்த ஒரு 5-6 வருடங்களாக இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவர் இந்த இயற்கை விவசாயத்தில் என்னென்னலாம் ஃபாலோ பண்ணுறாரு, இதெல்லாம் எப்படி சாத்தியப்படுத்துறாரு, ஐடிக்கு இணையான வருமானம் இதில் கிடைக்குதா அப்படிங்கிற முழு விவரத்தையும் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க போவோம்.
வணக்கங்க, என் பேர் நஞ்சப்பனுங்க. இது அம்மாபாளையம் கிராமத்தை சேர்ந்தவங்க. இங்கே 4 ஏக்கரா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறேன். நான் இப்போ முழு நேரமாக விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன். இதுக்கு முன்னால் ஐடி ஃபீல்டில் இருந்தேன். அதில் ஒரு 10 வருஷம் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ இந்த கடந்த 2018லேருந்து முழு நேர விவசாயியாக மாறிட்டேங்க. இங்கே வந்து இது வந்து வயல் ஏரியாங்க. இந்த ஏரியா ஃபுல்லாக ஒரு 4 ஏக்கரில் வாழை விவசாயம் பண்ணுறேன். இதே வந்து வீட்டொட்டி இருக்கிற தோட்டத்தில் வந்து கரும்பு விவசாயிங்க. அங்கே கரும்பு வந்து நாங்களே சொந்தமாக வருஷம் ஒருக்கா ஆளையாட்டி நாங்களாக டைரெக்டாக கஸ்டமருக்கே அந்த சர்க்கரையை வந்து சேல்ஸ் பண்ணிக்கிறோம். வெளி மார்க்கெட்டுக்கு எங்கேயும் அனுப்பாமல் எல்லாம் டைரெக்டாக அனுப்பிச்சிக்கிறோங்க. அது ஒரு 2 ஏக்கரா கரும்பு வந்து 2 ஏக்கரா சாகுபடி. அது வருஷம் ஒருக்கா ஆளையாட்டி அதுலேருந்து ஒரு 7லேருந்து 9 டன் சர்க்கரை கிடைக்குங்க. அது நேரடியாக நாங்கள் சொந்தத்துக்குமே நண்பர்களுக்கும் மற்ற தெரிஞ்சவங்களுக்கும் வந்து நேரடியாக அதை விற்பனை பண்ணிட்டு இருக்குங்க. இங்கே வந்து இந்த பகுதியில் இருக்கிறது வந்து வாழை விவசாயிங்க. 4 ஏக்கரா பண்ணிட்டு இருக்கிறோம். பூவன், தேன்வாழை, செவ்வாழை இந்த 3 ரகம் பயிரிட்டு இருக்கிறேங்க. இது வந்து இதுவும் ஃபுல்லாக இயற்கை வழியில தான் கொண்டு வரோம். பட் இது வந்து டைரக்ட் மார்க்கெட்டிங் இல்லைன்னு வைங்களேன். இது வந்து கோபி கவர்மெண்ட் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சொசைட்டிக்குமே அப்புறம் நேரடியாக வியாபாரிகள் வந்து வெட்டிக்கிறாங்க வைங்களேன். அது போக பண்டிகை விசேஷ டைமில் வந்து உள்ளூர் மக்கள் வந்து ஒரு தார்கள் வந்து அவங்க எல்லாம் வாங்கிப்பாங்க வைங்களேன். ஆனால் மெயின் மார்க்கெட்டிங் வந்து வாழை ஃபுல்லாக வந்து தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சொசைட்டி கோபிக்குமே நேரடியாக வந்து வியாபாரிகள் வந்து இங்கே எடுத்துக்கிறாங்க வைங்களேன். இது ஃபுல்லாக இயற்கை விவசாயம் தாங்க. நம்மால் வழியில் ஈர்க்கப்பட்டு விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறேன்னு வைங்களேன். முழு இயற்கை விவசாயம். இடுபொருள்னு பார்த்துட்டிங்கன்னா, பராமரிப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே ஜீவாமிர்தங்க. மெயினாக ஜீவாமிர்தம் மெயினாக ஒரு தண்ணிக்கு ஒரு ஒவ்வொரு தண்ணிக்கும் பாசன முறை வந்து நேரடி பாசனங்க. அதில் வந்து ஒரு ட்ரம்மு செட் பண்ணி அதில் ஜீவாமிர்தம் 16 mm டேப் வழியாக ஒவ்வொரு தண்ணிக்கு விடுவோம். அல்லது 2 தண்ணிக்கு ஒருக்கா அதில் கலந்துடுவோம். மீனமிலம் ஒரு தண்ணிக்குமே ஒரு ஜீவாமிர்தம் 2 தடவை விட்டோம்னா மீனமிலம் ஒரு தடவையுமே, அதோட புண்ணாக்கு கரைசல், கடலை புண்ணாக்கு கரைசல் இதெல்லாம் கொடுக்குறோம் வைங்களேன். அதோட வெறுங்காடு உழ ஓட்டி விட்டு போட்டோம்னா மாட்டுக்குப்பையும் சேர்ந்து எருவையும் சேர்ந்து உழ ஓட்டி விட்டு பயிர் பண்ணுறேன்னு வைங்களேன். அதே மாதிரி கட்டை வந்து தொடர்ந்து அழிச்செல்லாம் பண்ணுறது இல்லைங்க. ஒரு தடவை நடவு பண்ணிட்டோம்னா அது மறுகட்டை ஒரு 2-3 கட்டை தொடர்ந்து விட்டு அதுக்கப்புறம் தான் பண்ணுவேன்னு வைங்களேன்.
ஐடில இருந்து அக்ரிகல்ச்சர் வந்தேன்னு சொன்னீங்க.
ஆமாம்.
பொதுவாகவே நார்மலாக நம்ம விவசாயம் பண்ற குடும்பத்தில் இருக்கிறவங்களே சொல்றேன், அவங்களோட பசங்களையே நீ வயல்ல எல்லாம் கஷ்டப்பட வேணாம், ஒரு ஆஃபீஸ் வேலைக்கு போ அப்படின்னு சொல்லி ஐடிக்கு தான் அனுப்புறாங்க. நீங்க அங்கிருந்து இங்கே வந்திருக்கீங்க.
ம்.
எப்படி இந்த ஈர்ப்பு? இதுல நான் நல்ல ஒரு சம்பளம் வாங்கிட்டு இருந்துட்டு மறுபடியும் ஜீரோல இருந்து ஸ்டார்ட் பண்ணி நம்மளால சக்சஸ் ஆக முடியுன்ற தாட் எப்படி வந்துச்சு? இங்க வந்து அதை எப்படி சாத்தியப்படுத்துனீங்க?
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் MCA படிக்கும்போதே வந்து இந்த விவசாய சம்மந்தப்பட்ட புக்கு, அது சம்மந்தப்பட்ட வெப்பேஜஸ் எல்லாம் நிறைய பார்ப்பேங்க. ஏன்னா எங்கள் வந்து பாரம்பரியமான விவசாய குடும்பம். அப்பா வந்து விவசாயம் தாங்க. அப்பா அம்மா எல்லாமே விவசாய குடும்பத்தை சேர்ந்தது தான். அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃபு, அப்பா முழு நேர விவசாயிங்க. இருந்தாலும் அவங்கள படிக்க வச்சு என்னை வந்து ஒரு ஐடி ஃபீல்டில் இருக்கத்தான் பார்த்தாங்க. அது வரைக்கும் அதே தான் இருந்தேன் MCA. ஆனால் MCA படிக்கும்போது நிறையா இந்த நம்மாழ்வார் கருத்தரங்கம், அவர் பேச்சால் ஈர்க்கப்பட்டு நிறையா organic புக்ஸ் சம்மந்தப்பட்டது, விவசாயம் சம்மந்தப்பட்ட புக்ஸ் எல்லாம் படிக்கும்போது எனக்கு விவசாயத்தில் கூடுதல் இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சுன்னு வைங்களேன். நான் படித்த MCA படித்து ஒரு அந்த சாஃப்ட்வேர் லைனில் போகலாங்கிறத விட விவசாயம் பண்ணால் நல்லா இருக்குமோங்கிற ஒரு எண்ணம் வந்து வந்துருச்சுங்க. அப்போ இருந்தே வந்து ஒரு நம்மாழ்வாரோட இது வழிகாட்டுதல் ஒன்று. இதே மாதிரி நான் இன்னொன்று என்ன தாட்டுனா, எல்லாரும் வந்து கொஞ்சம் படிக்காமல் அதனோட தொழில்நுட்பங்கள் தெரியாமல் விவசாயம் பண்ணும்போது தான் நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. இதை வந்து இதில் வந்து முழு விவரங்களும் தெரிஞ்சு இயற்கையோட ஒத்து இயற்கை விவசாயம் பண்ணும்போது கூடுதலாக லாபம் பார்க்க முடியும், நான் உணவை வந்து நஞ்சில்லாமல் கொடுக்க முடியும், மண்ணை மலடு பண்ணாமல் இருக்க முடியுங்கிற ஒரு எண்ணம் வந்து எனக்கு அதிகமானதுங்க. அதனால் இது மாற்றணும்னா நாமளும் அந்த பணிகளில் நாம் விஷயம் தெரிஞ்சு மற்ற விவசாயிகளுக்கும் அது சொல்லி கொடுத்து ஊக்குவிச்சு இது மாதிரி பண்ணணுங்கிற எண்ணம் வந்து அந்த டைமில் உருவாச்சுன்னு வைங்களேன். நான் MCA படிக்கும்போது. இருந்தாலும் நான் MCA முடிச்சுட்டு அந்த வீட்டுக்காக அவங்க படிக்க வச்சாங்க. அவங்களோட ஆர்வத்துக்காகவும் விருப்பத்துக்காகவும் நான் 9லேருந்து 10 வருஷம் அந்த ஐடி ஃபீல்டில் தான், இந்த சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரீஸில் இருந்தாங்க, ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அவங்களுக்கு வீட்லேயும் புரிய வச்சு அவங்களோட ஒத்துழைப்போட திரும்ப விவசாய பணிக்கே வந்து இப்போ முழு நேர விவசாயியாக கடந்த 2018லேருந்து தற்சமயம் இந்த 6-7 வருஷமாக வந்து இந்த முழு நேர விவசாயியாக இருந்துட்டு வரணும் வைங்களேன். இந்த ஜாப்பை ரிசைன் பண்ணிட்டு வந்து.
ஐடில இருந்து முழுசா குவிட் பண்ணிட்டு அக்ரிகல்ச்சர் ஸ்டார்ட் பண்ணீங்களா, இல்லை அங்கேருந்தே பார்ஷியலாக இதையும் பார்த்துக்கிட்டு இது கொஞ்சம் க்ரோ ஆனதுக்கப்புறம் அதை குவிட் பண்ணீங்களா?
இல்லைங்க, இப்போது இது வந்து இந்த வயல் வந்து எங்களது சில பூமி இருக்குது. இந்த 4 ஏக்கரால எங்களது 1 ஏக்கரா இருக்குது. மீதி சித்தி விட்டதும் மாமா விட்டதும் இருக்குது. அவங்களும் சேர்ந்து கொத்தகைக்கு எடுத்து ஓட்டுறேன். பட்டு இது வந்து நான் எப்போ 2018க்கு முழு நேர விவசாயமோ அப்போ தான் இதை பார்க்க ஆரம்பிச்சுங்க. அதுக்கு முன்னால் எங்களுக்கு சொந்தமாக வீட்டொட்டி இருக்கிற தோட்டம் வந்து 2 ஏக்கரா இருந்தது. அதை வந்து நான் வேலையில் இருந்துட்டு அப்பாவுக்கு அந்த வழிமுறைகளை சொல்லிட்டு அங்கே இருக்கிற வேலையாட்களையும் வச்சு ஆரம்பத்திலேயே 2011லேயே ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க முழு இயற்கை விவசாயம். அதுக்கு முன்னால் உரம் போட்டு தான் பண்ணிட்டு இருந்தாங்க. 2011லேருந்து வீட்டொட்டி இருக்கிற தோட்டத்தை வந்து இயற்கை விவசாயத்துக்கு மாற்றிட்டேன்னு வைங்களேன். அதுலேருந்து கரும்பு பயிரிட ஆரம்பித்து அதுலேருந்து ஆட்டிட்டு வரேங்க. 2018ல் தான் நான் ஜாபை குட் பண்ணிட்டு வந்து முழு நேர இயற்கை விவசாயம் மாறினேன். அது வரைக்கும் அப்பாவும் வேலையாட்களுக்கும் அந்த வழிமுறைகள் சொல்லி அந்த இடுபொருளை கொடுக்க சொல்லி சனி ஞாயிறு லீவில் நானும் இருந்து பார்த்து பண்ணிட்டு இருந்தேன்னு வைங்களேன், பகுதி நேரமாக.
இப்போ நீங்க ஐடில ஒரு நல்ல சம்பளம் வாங்கின அந்த சம்பளத்துக்கும் நீங்க இந்த இதுல பண்ற வேலைக்கும் உங்களால அதுக்கும் இதுக்கும் ஈக்குவலான சம்பளத்தை எடுக்க முடியுதா? பொருளாதார ரீதியா மாத வருமானம், வீட்டுக்கு தேவை, பேக்கப், அந்த மாதிரி இதுல அந்த அளவுக்கு சம்பாதிக்க முடியுதா?
உண்மையை சொன்னோன்னா அந்த அளவுக்கு இல்லைதாங்க, இது வரைக்குமே இல்லைதான். அதில் கிடைச்ச மாதம் ஐடி ஃபீல்டுங்கும் போது இன்னும் கொஞ்சம் மற்ற ஃபீல்டை கிடைக்கிறத விட சேலரி அதிகமாக தான் இருக்குது. அதை வந்து இது வரைக்குமே என்னால் பீட் பண்ண முடியல. பட் ஒவ்வொரு வருஷத்துலேயும் இதில் இருக்கிற அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னங்கிறது நிறைய அனுபவபூர்வமாக நேரடியாக இருக்கிறனால உணர்ந்து அதை மாற்றிட்டு அதை சக்ஸஸ்ஃபுல்லாக வருமானத்தை வந்து வருஷ வருஷம் பெருக்கிட்டு வரணும் வைங்களேன்.
ஆனா ஐடி அளவுக்கு வருமானம் இல்லை அப்படின்னு சொன்னீங்க, அப்புறம் எப்படி இதை உங்களால மேனேஜ் பண்ண முடியுது? உங்களுக்கு ஓகேயா இருக்கா?
இப்போ ஐடியை ஜஸ்ட் கம்பேரிசனுக்கு தான் ஐடின்னு சொல்ல வரேங்க. பட் கம்பேரிசன் பண்ணும்போது அதில் வந்து கூடுதல் வருமானமாக இருந்தது, இதில் வருமானம் வந்து குறைவு, அவ்வளோதான வழியா. பட்டு நாம் முறையான பராமரிப்போட முழு நேரம் பணியாற்றிட்டு இருந்தோம்னா வருமானத்தை வந்து நம்ம வாழ்க்கைக்கு தகுந்த நம்ம செலவீனத்துக்கு தகுந்த மாதிரி நல்லா அமைச்சிக்க முடியுதுன்னு வைங்களேன். இது வந்து முழு நேரமாக பண்ணும்போது அந்த வெறும் ஆட்களை மட்டும் நம்பி பண்ணாமல் நாமளும் இந்த எப்படி ஒரு ஆஃபீஸ் ஒர்க்குனா நம்ம காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அங்கேயே முழு நேர பணியாளராக பணியாற்றுறோமோ அதே மாதிரி நாமளே இங்கேருந்து கூடுதல் அதில் ஒர்க் பண்ணும்போது பல முதலீட்டு செலவுகளை மிச்சப்படுத்த முடியுது. அதனால் எனக்கு அந்த வருமானம் வருது. பட் ஜஸ்ட் ஐடி ஃபீல்டுன்னு ஒரு கம்பேரிசன் வைக்கும்போது அதில் அதிக வருமானம் வருது, இது குறைவான வருமானம் வருதோ வழியோ அதுதான் ஒரு அளவோ வழியோ. பட் மற்றபடி எந்த இது இல்லைன்னு வைங்களேன். அது முதல் 2 வருஷங்கும் போது கூடுதல் செலவீனம் இருந்தது. அது அனுபவபூர்வமாக உணர்ந்ததில் எது கரெக்ட் பண்ணணுமோ எதை தவிர்க்கணுமோ எல்லாம் சரி பண்ணி இப்போ வந்து அந்த வருமானத்தை வந்து பெருக்கிற முறையை தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த வழிமுறையில் போயிட்டு இருக்குன்னு வைங்களேன். இன்னொன்று என்னென்னா, எனக்கு அந்த ஒரு நஞ்சில்லாத உணவு மக்களுக்கு கொடுக்குறா, சமூகத்துக்கு ஒரு முறையான பணியை நாம் பண்ணுறங்கிற ஒரு மன திருப்தியுமே, முழு நேர வெயில திரிஞ்சு நாமளும் உடல் உழைப்போடு திகழும் போது உடல் ஆரோக்கியமாக இருக்குது. அதிலிருந்த விட இதில் வந்து மன திருப்தியும் உடல் ஆரோக்கியத்தோடு திகழ்றேன்னு வைங்களேன் விவசாய பணியை பண்ணும்போது.